இது வந்து பீர்க்கங்காய் தோலில் செஞ்ச சட்னி. இந்த சட்னியில் வந்து ஒரு முக்கியமான பொருளை, இன்க்ரீடியண்ட்டை வந்து நான் போட மறந்துட்டேன். அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அடடா அதை விட்டுட்டமேன்னு தோணுச்சு. யாராவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மத்தியானம் பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சேன் இல்லையா, செய்யும்போது அந்த தோலை சீவி வச்சேன்ல, பீர்க்கங்காவோட தோல், அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு இது 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, சும்மா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும். இதில் வந்து தேங்காய், ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 4, இதெல்லாம் நறுக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ண போகிறோம் இது எல்லாத்தையும். இதில் போடுறதுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். இது சிவப்பு மிளகா, காஞ்ச மிளகா, அது வந்து ஒரு 5 எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்னதாக ஒரு துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, குட்டியாக ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். முதல்ல பெருங்காயத்தை போட்டுக்குவோம். அடுத்து கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்து 2 ஸ்பூன். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காயை வந்து நம்ம துருவியும் போடலாம், இல்லை இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். இது எல்லாத்தையும் இதில் போடுறேன். வெங்காயத்தையும் பூண்டு, வெங்காயம் நாலே நாலு தான், சின்ன வெங்காயம் 4 போட்டிருக்கேன். பூண்டு ரெண்டே ரெண்டு பல். அடுத்து பச்சை மிளகாய், இந்த சிவப்பு மிளகாயும் போட்டுறேன்.
இந்த தேங்காயும் போட்டுறேன். நீங்கள் துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. இது குட்டியாக சின்ன தேங்காய், அதனால் குட்டி மூடி அப்படியே நான் போட்டுட்டேன், கீரி போட்டிருக்கேன். இந்த பீர்க்கங்காய் தோலையும் இதோட போட்டுடலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் இன்னும் நம்ம சேர்க்க வேண்டியது உப்பு மட்டும். கல் உப்பு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கி பச்சை வாசனை போகணும். பச்சை மிளகாயெல்லாம் முழுசாக போடாதீங்க, ரெண்டாக கட் பண்ணி போடணும் எப்போவுமே. இல்லைன்னா பச்சை மிளகாயெல்லாம் பட்டார்னு வெடிக்கும், எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்கும். அதனால் பச்சை மிளகாய் போடுறப்போ வதக்குறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அது எப்படி செய்யணும்னு அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சட்னி அரைச்சாச்சு. அரைச்சோன்னே இப்படி தான் இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்து சொல்கிறேன்.
நம்ம கொத்தமல்லி சட்னி, பருப்பு சட்னிலாம், பருப்பு துவையெல்லாம் அரைப்போம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. ஆனால் அந்த தோலை வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முத முதல்ல செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப அதிகமாக எடுத்து செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. முத முதல்ல செய்கிறவங்க கொஞ்சமாக செய்யுங்க. ஓகேவா? இது வந்து மத்தியானம் நான் பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சாச்சு. பீர்க்கங்காய் தோலில் இப்போ சட்னியும் செஞ்சாச்சு. இதில் வந்து தாளித்து போடுறதுனாலும் கடுகு கருவேப்பிலை தாளிச்சும் போடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகும் கருவேப்பிலை மட்டும் தாளித்தா போதும். போதும் இந்த அளவுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னு தான் எடுத்து சட்னி வந்து இதுலேருந்து மிக்சிலேருந்து டப்பாவில் மாற்றிட்டேன் பாக்ஸுக்கு. இதில் எடுத்து போடணும். கருவேப்பிலை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இது பண்ணி வச்சுக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் சட்னிக்கு வதக்குனேன்ல, அந்த பாத்திரத்துலேயே இது பண்ணுறேன். அப்படி இல்லைன்னாக்கா நான் என்ன பண்ணுவேன், இந்த இதில் தான் நான் வதக்குவேன். இந்த தாளித்து போடுறதுக்கெல்லாம் தாளிப்பு கரண்டியில் பண்ணி போடுவேன். தாளிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் வைக்க மாட்டேன் நான் எப்போவும். இது வதக்கின பாத்திரத்துலேயே பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். ரொம்ப சூடாக இருக்குது பாத்திரம், அதனால் இப்படி எடுத்து போடுறேன். தாளிக்கிற கரண்டினா ஈஸியாக எடுத்து தூக்கி போட்டுடலாம். பெரிய பாத்திரம் வச்சா அவ்வளோதான். சட்னி ரெடி. சட்னி ரெடி. எப்படி இருக்குது? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.